ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு முடியல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முருங்கை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முருங்கை மரத்தில் குறிப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பூக்கள் உறுத்தும் தன்மையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வந்து குறிப்பாக ரெண்டு முருங்கை மரத்து ரகத்தை மட்டும் கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று வந்து நாட்டு முருங்கை மரம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இந்த நாட்டு முருங்கை மரம்னு சொல்லக்கூடிய நாட்டு முருங்கை வெரைட்டி. இது வந்து பெரும்பாலும் வீடுகளில் இருக்கும். முன்னாடி நிறைய பேர் கல்டிவேட்டும் பண்ணாங்க, முருங்கை விவசாயம் பண்ணுறவங்க பண்ணாங்க. இப்போ வந்து பெரும்பாலும் இந்த மரத்தை வந்து நிறைய பேர் பயிரிடுறதில்ல. எதனால் அப்படின்னா இதில் வந்து பூக்கள் அதிகமான அளவில் உதிர்த்தும். இன்னொன்று பிஞ்சுகள் வந்து கட்டைக்காய்கள் அதிகமாக காய்க்கும். வளர்த்தி காய்கள் காய்க்கக்கூடியதுக்கு நாற்பது சதவீதம் சமமாக கட்டைக்காய்கள் காய்க்கும். ஸோ அதனால் இந்த முருங்கை மரத்து ரகத்தை வந்து நிறைய முருங்கை விவசாயிகள் கல்டிவேட் பண்ணுறது கிடையாது. இதுக்கு மாற்றாக கரும்பு, நோபல் போன்ற புதிய வகை முருங்கை ரகத்தை தான் கல்டிவேட் பண்ணுறாங்க. அண்ட் நீங்கள் பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஷூட் பண்ண கிடையாது. இந்த வீடியோ ஷூட் பண்ணி ஒன் மந்த் ஆயிடுச்சு. அதாவது இந்த வீடியோ வந்து எதுக்கு ஷூட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அன்சீசனல் ரெயின்ஃபால் பெய்யும் போது பூக்கள் எந்த மரத்தில் அதிகமாக உதிர்த்தும் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பூக்காம்பை வந்து நம்ம ஷேக் பண்ணுறோம், பூக்கள் எல்லாம் அதிகமாக உதிருது. அந்த பூக்கள் அதிகமாக உதிர்ந்த மரம் வந்து நாட்டு முருங்கை மரம். இதுவே நீங்கள் இப்போ பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை மரம். இதில் வந்து பூக்கள் வந்து உதிர்வு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மோர் தென் சரியாக சொல்லணுன்னா ரெண்டு மரத்துக்கும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் பார்க்குற இந்த கரும்பு மரத்தில் இருக்கக்கூடிய இந்த பிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு சைஸில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிஞ்சுகள் வந்து நாட்டு முருங்கை மரத்தில் நிற்காது, உதிர்ந்துடும். எதனால் அப்படின்னா அந்த நாட்டு முருங்கை மரத்தோட குணம் அப்படி. சாதாரணமாக பூக்கள் பூத்துட்ருக்கும்போது லைட் ரெயினே பெஞ்சிச்சுன்னா கூட, ஒரு சென்டிமீட்டருக்கு லெஸ்ஸாக ரெயின் பெஞ்சிச்சுன்னா கூட பூக்கள் வந்து உதிர்த்த ஆரம்பிச்சிடும். இதுவே இந்த கரும்பு வந்து அப்படி கிடையாது. இந்த முருங்கை மரத்தை பொறுத்தவரை லைட் ரெயின் வந்து ஒரு இரண்டு சென்டிமீட்டருக்குள்ளான அளவில் பெஞ்சினாலும் இரண்டு சென்டிமீட்டரே பெஞ்சிச்சுன்னா கூட பூக்கள் உதிர்வு வந்து ஐம்பது சதவீதம் கம்மியாக இருக்கும் கம்பேர்டு டு நாட்டு முருங்கை ரகம். எதனாலனா இந்த மரத்தோட குணம் வந்து இந்த மாதிரி, அதாவது பூக்களை தக்க வச்சுக்கிற தன்மை இந்த கரும்பு ரக முருங்கை மரத்துக்கு அதிகமாக இருக்கும். இது வந்து எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா நாட்டு முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய பூக்களோட காம்புகள் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வீக்கராக இருக்கும் கம்பேர்டு டு இந்த கரும்பு ரக முருங்கை மரம். அதனால் அதில் வந்து பூக்கள் உதிர்வு அதிகமாக இருக்குது. இதில் வந்து அந்த காம்பு வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுனால, அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நாட்டு முருங்கை மரத்தோட இது வந்து கூடுதலாக இருக்கிறதுனால இதில் வந்து பூக்கள் தக்க வச்சுக்கிற தன்மை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கக்கூடிய டைம்லேயும் சரி, இல்லைனா பீக் ஃப்ளவரிங் சொல்லக்கூடிய உச்சக்கட்ட பூக்கும் நிலையிலையும் சரி, நூறு சதவீத பூக்களையுமே இந்த மரம் வந்து உதிர்த்தாது. ஸோ பூக்கள் வந்து ஐம்பது சதவீதம் தக்க வைக்கப்பட்டிருக்கும். இப்படி ஆகிறதுனால பிஞ்சுகளுமே ஓரிரு பிஞ்சுகள் வந்து அதிகமான அன்சீசனல் ரெயின்ஃபால் பெஞ்சிச்சுன்னா கூட இந்த மரத்தில் காணப்படும். இது இல்லாமல் கம்பேர்டு டு நாட்டு முருங்கை மரம், இந்த மரத்தில் வந்து கட்டைக்காய்கள் கம்மியாக வரும். நாட்டு முருங்கை மரத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த மரத்தில் வரக்கூடிய கட்டைக்காய்கள் வந்து பத்து சதவீதத்துக்கும் குறைவாக தான் இருக்கும். நூறு காய்கள் காய்க்குது அப்படின்னா அதில் ஐந்து காய்கள் போல் தான் கட்டைக்காய்களே இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ரெண்டு வெரைட்டியை கம்பேர் பண்ணும்போது எந்த முருங்கை ரகம் கல்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபிஷியண்ட்டாகவும் ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து இந்த கரும்பு ரக முருங்கை மரம் தான்.
அண்ட் நம்ம சொல்லக்கூடிய இந்த பூக்கள் உதிர்வு வந்து அன்சீசனல் ரெயின்ஃபால் மட்டும்தான் மீன் பண்ணி சொல்லி இருந்திருக்கோம். அதாவது பருவம் தவறிய மழையை மட்டும்தான் பொருட்படுத்தி சொல்லி இருந்திருக்கோம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய வந்து மழைக்காலங்களுக்கு பொருந்தாது. மழைக்காலங்களில் எந்த ரக முருங்கை மரமாக இருந்துச்சுனாலும் பூக்கள் வந்து உதிர்த்த தான் செய்யும். எதனாலனா மண்ணில் வந்து நீரின் அளவு அதிகமாயிரும். அண்ட் இந்த மாதிரி விவசாய சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.